நான் கட்டி வச்ச கோட்டையில இப்படி ஓட்ட விழுந்து போய் கிடக்கலாம்.
கட்டி வச்ச உடனே ஓட்டை விழுந்து வச்சா
எங்க பாதி வண்டியை காணோம்.
வருவாங்க, போயிருக்கா வருவாங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. நீங்க எந்திரிச்சு போனாலும் சரி, இல்ல தூங்கினாலும் சரி, நீங்க செருப்பி அடிச்சாலும் சரி, இந்த ஊர் காசை தின்னாம பவதாரிணி நாள மாட்டான். சாதி படுபடவா? இப்ப நீ மூடுப்பவன் சூத்த. நான் உண்மையில எந்த சமுதாய பாட்டும் பாட மாட்டேன். அது எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது. இருக்கட்டும், இருந்தாலும் கண்ணு கருத்துமா காட்டுக்கு போனோம், காவலுக்கு போனோம்னு சொல்லி அப்பா எல்லா பொறுப்பையும் நம்மளை நம்பி ஒப்படைச்சிருக்காங்க. அப்பா ஏய் பேசாம உட்காரு, என்ன சொல்ற நீ? பவதாரணியோட இன்னொரு குணம் தெரியாது. புடிச்சு சூத்த பிடிச்சி கடிச்சு ஐயோ ஐயோ நீ போட்ட ஆட்டம் எதுல கொண்டு போய் முடிய போகுது தெரியலையே. அந்த செல்லத்தை தூக்கி விடுங்க. இப்போதைக்கு குழந்தை அது மடியில வச்சு பாதுகாக்கணும். உன்னையெல்லாம் எதை விட்டு எறிகிறது? சே, நான் உண்மையால அவரை கட்டின மனைவிக்கெல்லாம் கோயில் கட்டி கும்பிடணும். என்னன்னு தான் சமாளிக்கிறிய? ஒத்த நாள் சமாளிக்கிறதுக்கே
உட்காருண்ணே உட்காருண்ணே உட்காரு.
வேற பவதாரணிக்கு இன்னொரு குணம் இருக்கு, சூத்த புடிச்சு கடிச்சு வச்சு போடுவேன்.
பாடுறோம். ஏ அவருக்கு சோத்தே இல்லை, சோத்தை கடிக்க போறேன்.
கண்ணுங்கருத்தமா காட்டுக்கு போய் காவல் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னுடைய மாமனை நான் காதலித்து விட்டு தோழி ஒரு பெண் இருக்கிறா. அதாவது இப்பதான் கதைக்கு வர்றேன். தோழினா யாரு? புதுசா ஒருத்திய நம்மளுக்காக, நம்மளுடைய தாய்மார்களுக்காக கேரளால இருந்து கூட்டு வந்திருக்கேன்.
கேரளா இருந்தா ஆ வருவாளா?
ஆமா வருவாங்க. அப்ப அது வரமாட்டா, காசு கொடுத்தா வருவா.
அது தெரியாது.
ஆக்க இருக்கட்டும்.
ஆ
ஆமா, இருந்தாலும் என்னுடைய மாமனை நான் எப்படி காதலிக்கிறேன் என்றால், ஆனா எக்கோ விழுந்திருந்த மாட்டா. சரி விடுங்க, அந்த குழந்தை அப்படித்தான் கத்தும், விடுங்க, கொஞ்ச நேரம் கத்தும்.
சரி இப்படி கத்திரி போட்டேன்.
இருந்தாலும் எப்படி இருக்குன்னா, ஹலோ
கேரளா ஆ
கூந்தலை தூக்கி முன்னாடி எல்லா தாய்மார்கள் நினைப்பீங்க டான்ஸுக்கார பிள்ளைக்கு முட்டு கூந்தலான்னு.
உண்மையான மசுரு, ஒட்டு மசுரு மூடித்தே வச்சிருக்கேன்.
நீ மூடுப்பா, உன்ட கேட்டாங்களா? இருக்கட்டும், இருந்தாலும் தோழி ஒரு பெண் இருக்கிறா. அவ வந்ததுக்கு அப்புறம் நான் வருகிறேன்.
முத பெருசாதே
அதே தொப்பியா ஒட்டட ஒட்டட பக்கத்தில ராஜா விட்டு போனானே அப்பத்தில ரெண்டு பிள்ளைய பக்கத்தில அந்த கதையே நான் சொல் அந்த கதையே நான்
ரெண்டு புள்ளை பக்கத்தில்
கொள்ளையோரோ மையமா கொள்ளையோரோ கொய்யா மரம் ராஜா கொழுந்த நாறு வச்ச மரம்
கொழுந்த நாறு வச்ச மரம்
கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு கொழுந்த நாறு வச்சுக்கிட்டு மத்தியோரோ மக மரம் ராஜா மாமனாரு வச்ச மரம்
இவன் மாமனாரு வச்ச மரம்
மங்க காய்க்கு ஆசைப்பட்டு மாமா மர வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு.
வாங்க கடைக்காத பட்டு. என்னையா
இந்த மைக்கை கொஞ்சம் ஏத்தியா?
கோதுமை கோதுமை உருட்டி வச்ச மாதிரி இருக்கு.
என்ன செய்ய?
பூரி போடவா? உன் பூரியில போடவா?
சூரியனை இதுல போடு நீ முத.
கோதுமை மாவு இங்கிட்டு வாடி, தாத்தா உங்களை இப்படி வா,
இப்ப என்ன செய்ய?
மோத்தாமரா
இப்படி வாடி.
எனக்கு உனக்கு ஒரு வார்த்தை தான், பேசாம உட்காரு. மத்தியோரா
மாமனாரு வண்டு கடிச்சு கிடக்குறாங்க.
புதிக்காரி போய் இந்த மச்சத்தை அழிக்க பாக்குறேன். ஒட்டடா ஒட்டடா கம்பத்தில ராசா. என் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் வாழ்த்து, தீபாவளி வாழ்த்து.
கீழே காமிச்சா, நடுவுல காமிச்சா.
மச்சம் இருக்கா அக்கா? மச்சமா புத்தாண்டு வாழ்த்து. பெட்டிக்காரரு, மிருதங்காரரு, பெட்டிக்காரர் நல்லா இருக்கீங்களா?
சொல்லுமா. சூப்பரா இருக்கேன்.
ஆள் நல்லா கலையா, கருப்பா இருந்தாலும் கலையா இருக்கீங்களே.
அது என்ன, அது என்ன பாவாடையில கெண்ட மீனா
இல்லையா? படம் போட்டுருக்க அவரு.
இல்ல கெளுத்தி மீனா?
நான் கெளுத்திய பிடிக்கிறேன், நீங்க கெளுத்திய பிடிங்க, நான் உங்க உங்களை அழுத்தி பிடிக்கிறேன்.
நீ வந்து வேணாம் வேணாம், கொண்டு கொண்டு வருவாய் வேணாம், உன்ட்ட சேரக்கூடாது.
ஆல்ரவுண்டு என்ன போடி வாடி உன் பொண்டாட்டியா? ஆமா. எதுக்கு எதுக்கு குப்புறப்படுத்திக்கிட்டேன்? அப்படியா? தலைக்காரர
வாத்தா வாத்தா.
என்ன உங்க ஆத்தாளுக்கு புருஷனா? ஆஹ் உங்க அப்பனுக்கு புருஷனான்னு கேக்குறேன். வாத்தா வாத்தான்றிய
இல்லண்ணே வந்து பேசுறாங்கல்ல.
பெரிய மனுஷன் கௌரவமா இருக்கா அப்படி
யாரு அந்த விஷயத்துல சர்ம பூதிக்காரி.
செய்யறதோட சரி, பேச மாட்டார்.
காலைல போன் அடிக்காதுன்னு சொல்றேன்.
அடியே அழுவு மச்சன் எத்தன் தண்டி
அவன் தானே கை தட்டுறாங்க பாத்தியா? அதாண்டி பெரிய பரிசு நம்மளுக்கு இருக்கிற தோழிமா.
உண்மைதான்.
அதை அப்படியே அந்த பேங்க்ல இதுல வை போட்டுரு, யாரும் பிடிங்கிருவா.
உண்டியல்ல போட்டுக்கிறேன். ஆ
தோழிமா எப்படா சொல்லிக்கிட்டு இருக்க?
சொல்லுங்க. நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கியா? அப்பா கிட்ட சென்று விஷயங்கள்லாம் கேட்டியா?
கேட்டாச்சு.
என்ன சொன்னாரு?
வானம்பாடி பருவில காணம்பாடி வரட்டும்னாரு.
பறவை வரட்ட சொன்னார்.
ஆமா.
பறவை வரட்டுறதுக்கு முன்னாடி அது கிடக்கட்டும் ஒரு பக்கம். ஓ, எங்க ஆளை காணோம்.
ஆ சொல்லுங்க.
உங்ககிட்ட ஒண்ணு கேட்கட்டா?
கேளுங்க.
கேட்டா பதில் உண்மையா வருமா?
உண்மையா சொல்லுவேன், பொய் சொல்ல மாட்டேன்.
உன் கூந்தல் இவ்வளவு நீளமா வளர உன் கூந்தலுக்கு நீங்க என்ன தேய்க்கிறீங்க?
என் கூந்தலுக்கு நான் இப்போது மைக் செட்டுக்கார் மூத்திரத்தை தான் தேய்க்கிறேன்.
அவருக்கு வரலாற்று உறிஞ்சா வேற மாதிரில வரும்.
வராட்டி வாயை வச்சு உரிய வேண்டியது ரத்தம் தான் வரும். வரட்டும். மொத வச்ச மாதிரி மைக்கு இந்த மைக்கை வைய கொஞ்சம் ஏத்து.
அப்ப உங்க மேனிக்கு என்ன தேய்க்கிறீங்க?
என் மேனிக்கு ஆள் ரவுண்டுக்கார் மூத்திரம் தான் போறாரு பாரு.
அதற்கு தான் சென்றுள்ளார்.
ஒரு டம்ளர் எடுத்துட்டு போங்க, குடிச்சிருவாங்க.
ஏய், எந்த ஊரும் இல்லாம இந்த ஊர்ல பெண்கள் கூட்டம் அதிகமா இருக்காங்க.
சரி,
இந்த ப்ராப்பர்ட்டி எப்படி மூடு?
உனக்கு என்ன?
எனக்கு கண்ணு கூசுது, எனக்கு இந்த மாதிரி வரமாட்டேன்.
சரி, உனக்கு நல்லாதான் இருக்கு.
என்னமோ கேட்க வந்தேனே. ஆஹ், உன் மனசுல நீ யாரையும் காதலிக்கிறியா?
ஆ ஆமா, இந்தா மைக் செட்டுக்காரு கருவாப்பையன்.
யாரு? மூணு பேர் உட்காந்துருக்காங்களே.
இவரை கல்யாணம் பண்ணிக்கிறேன். அவர் மதியானம், இவர் ராத்திரி.
சாயந்தரத்துக்கு யாரையாவது வந்தா அவரை வச்சுக்க, அவரை கூட்டு போயிரு.
சாயந்தரத்துக்கு சாயந்தரம் இந்த பழைய வண்டி கிடக்கு பாரு.
போட்டு நாடகத்தை கெடுக்கிற. உனக்கு நல்ல மீச வச்சிருக்காரு அவரு, கூட்டு போயிரு.
ஆமா, எத்தனை தண்டி ஏங்கப்பா மீச.
அந்த பனியன் போட்டு நிக்கிறவர. உனக்கு பாட்டு பாட தெரியுமா?
ஆ, உன் பேர் என்ன?
பவதாரிணி.
என் பேர் என்ன தெரியுமா?
என்ன?
திசை காட்டு.
ஓ வர்ற எந்தெந்த ஊருக்கு காட்டுவீங்க நீங்க?
எல்லா ஊரும் காட்டுவேன்.
இப்ப நம்ம ஊர்ல இருந்து நேரா நம்ம முதுகுளத்தூர் போனோம்.
வழி
ஆமா சொல்லுங்க மேடம்.
முதுகுளத்திற்கு அப்படியே நேரா போயிட்டா
மைக்கில் வச்சு பால் கொடுக்குறான். ஏய், இப்படி ஒரு சிரிப்பா? அவ என்ன சொன்னான்னு சிரிக்கிறியா? முதுகுளத்தூர்ல இருந்து பாத்திவனூர், பார்த்திபனூர் எப்படி?
அதெல்லாம் சுத்தி போகணும். சுத்தி
ஆ நச்சுன்னு ஏத்துறா மேல. அப்ப பாத்திவனூர்ல இருந்து நேரா நம்ம மதுரை.
மதுரை ஒரே ரோடு தான். மதுரைக்கு அப்படியே நேரா. எதுக்கு இப்படி போட்டு அமுக்குன?
என்னடி கல்லா இருக்கு.
ஆமா, புழங்காம கிடக்கல.
அவனுக்கு பாட்டு பாட தெரியுமா?
தெரியும்.
நான் பாடுவேன். எனக்கு எதிர்பாட்டு நீங்க பாடுவீங்களா?
கண்டிப்பாக பாடுவேன்.
ஒரு வரி நான் பாடுவேன், அடுத்த வரியை நீ பாடணும்.
அடுத்தவர் என்ன பாடு? ஆ,
பூவி பூச்சூடவா.
அருமையான பாடல்.
ஆமா
எந்த நெஞ்சில் பால் பீச்சமா வரும்.
வருமா?
சொரு சொருன்னு இழுத்தா வரும். அடுத்தது நெக்ஸ்ட்.
நான் ஒரு சிந்து.
கக்கூசுல குந்து ராக புரியவில்லை, சோக தெரியவில்லை, தண்ணி இருந்து டப்பா இருந்து குண்டி கழுவ தெரியவில்லை.
சரி.
வேற பாட்டு.
அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான்,
என்கிட்ட இருப்பதெல்லாம் ஜாமானு ஒண்ணுதான்.
கருத்த மச்சான்
கைய விட்டு பருப்படுத்தா
உன் நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் தெரியுமா?
உள்ள பம்பர கட்டு பழைய துணி உள்ள இருக்குது.
தானா ஆகாய தாமரை
அடியில் தொங்குதோ மனசு மயங்கும் புடுங்கும்.
வேட்டியை வேணா தூக்கி பாரு தொங்குதான் மசித்த புடுங்கும். இப்போ ஒரு பாட்டு பாடுறேன், உன்னால பாடவே முடியாது.
பாடு. எங்க பாடு?
தாயை சிறந்த கோவிலும் இல்லை,
தம்பி பொண்டாட்டிக்கு குண்டியம் இல்லை,
ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை.
அண்ணன் பொண்டாட்டிக்கு ஐட்டமே இல்லை. தட தட தட.
இது நல்லா இருக்கே.
இந்தி பாட்டு பாடவா?
பாரு,
அரே சப்பு நக்கி மேல நக்கி கீழ நக்கி, அரே சப்பு நக்கி மேல நக்கி கீழ நக்கி.
மேலே இதை கேச்சு கீழே இதை கேச்சு, நடுவுல யாரும் நக்குது
நடுவுலயே அந்த ஆள் தண்ணியை போட்டிருக்கேன், அந்த ஆள் தான் நக்குவேன். அங்க ஒரு சிரிப்பு. ஏட்டா பே புடுத்தியா, ஏட்டா பே புடுத்தின்றாண்டாவே.
அப்போ.
எடு விளக்க பார்த்தேன். நீ நைட்டு முதல்ல இருக்கிறியாவா, உன்னை போட்டு அமுக்குவேன்.
ஏய், அது வந்து தப்பான வார்த்தை கிடையாது. அது என்ன அர்த்தம் தெரியுமா? வேணாம், நான் உள்ளவா சொல்றேன், இருக்கட்டும்.
இன்னொரு பாட்டு பாடவா?
கேட்டு பாடுங்க.
முரு முருகன் பாடல் பாடவா? முருகா குத்து குமரா ஏனே போட்டு குத்த.
முருகா யார குத்த? ஏய், பொம்பளைக்கு பொம்பளை எப்படி குத்த முடியும்?
அப்படியா? இதெல்லாம் வேணாம். அடிக்குது குளிரு. எது எது அவசாரி அவசாரியா?
பொழந்துருவ.
முல்லை பூங்குடி கொம்பை தேடுது.
அண்ணே அமைதியா இருக்க சொல்லுனே. சரி,
ஏதாப்புல வேற காவல்துறை அதிகாரி வேற உட்காந்துருக்காங்க. சீக்கிரம் தூக்கிட்டு போக போறாங்க.
ஆ
ஆமா, மேடையில போது அசிங்கமா பேசக்கூடாது.
இருப்பா.
போய் படியா, வீட்டுல போய் படியா, தூங்கியா. ஒரு புல்லா சரக்கு போட்டுட்டு தான் திரியுறீங்க. ஓ
அவர் இப்படி ஆனதுக்கு காரணம் யாரு தெரியுமா?
யாரு?
நீ இந்த உன்னைய பொம்பளைன்னு நினைச்சு அவர் பேசுறாரு.
ஆ கிடையாது. அவ அப்படி ஆகிற காரணம் நீதான்.
நான் என்ன பண்ண?
நீ தானே முத முதல்ல அந்த லவ் பண்ண.
ஆமா, இப்படி ஊருக்குள்ள சொல்லிய தெரியும். அவளை பொம்பளைன்னு நினைக்காத. உன் வேட்டிக்குள்ள என்ன கிடக்கோ அதுதான் அவ பாவாடைக்குள்ளேயும் கிடக்கு.
உன் வீட்டுக்குள்ள இருக்கிற ஐட்டம் தான் என்ன அங்க சிகப்பா இருக்கு, அங்க கருப்பா இருக்கு.
முண்டை ஏமாந்துற. என்னது
காலு கையில.
உனக்கு வேணும்? ஒரு சின்ன பிள்ளைய பாடி கடுக்க பாக்குறியா?
சரி,
ஒரு பச்சை மண்ணு ஒரு பால் வடிகிற முகம்.
அடேங்க அப்பா,
சொல்லு.
காதலிச்சிருக்கியா?
இல்லடி.
மனித உணர்வு கொள்ள மனித காதல் அல்ல அல்ல அல்ல.
என்ன தரல?
அதே குப்பைய அதையும் தாண்டி புனிதமானது புனிதமானது புனிதமானது.
ஆமா,
கண்மணி காதலன் எழுதும் கடிதம் இல்ல, கடிதாசின்னு போட்டிருக்காரு.
அன்போடு நான் கடிதம் செருப்பி
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே, பொன்மணி உன் வீட்டில் சவிக்கமான். இந்த புது பொண்டாட்டி நோண்ட மாதிரி ஓயாம நோண்டாத கையை விரல உடைக்க போற மாதிரி இருப்பேன். உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது சிவகாமியே சிவனை போற்றும் இந்த குறைச்சு தாண்டா புதி கழிப்பேன். ஹலோ ஹலோ, சரி அம்மா கூப்பிடுவோம்.
அம்மா வாங்கம்மா, முடியலம்மா.
அம்மா முதல்ல வச்ச மாதிரி வச்சுட்டு கையெடு, ஏன் நோண்டுற விடல? அதை மைக்கு போட்டு விடு. நோண்டாதடா,
வலிக்கிற மாதிரி நோண்ட.
வலிக்கிற மாதிரி நோண்டா.
ஹலோ ஹலோ ஹலோ,
இங்க வரு, நோ, இங்க வரு, நோ.
வாங்கம்மா.
அம்மா வாங்கம்மா.
அதான் சரி. ஆ வாமா.
சூப்பரா, இது புது மாடலா இருக்கு. மைக்கு குசு எத்தனை தண்ணி போடுது பாரு.
மனசும் மனசும் சேர்ந்தாச்சு பூமாலதா, மலர்கள் முழுதும் தேனாச்சு, யாராலதான் பார்த்து பார்த்து பூத்தாச்சு, பாடி பாடி ஆளாச்சு, பார்த்து பார்த்து பூத்தாச்சு, பாடி பாடி ஆளாச்சு, இறகுகள் முளைத்தது, இதயங்கள் பறக்குது, மனசும் மனசும் சேர்ந்தாச்சு, பூமாலதா மலர்கள் முழுதும் தேனாச்சு, யாராலதான் உறங்கும் நெஞ்சு உளறல் கொண்டு உறவுக்கு கடிதம் போட்டது.
மனசு மனசு சேர்ந்தாச்சு,
இந்த அழகை கண்டு எழுந்த அடிமை நெஞ்சு அரசாள ஆசை கொண்டது. கடலெங்கே கரைகள் மீறி நதியை தேடுது, உலகங்கள் அறியா பின்பு உயிரை தேடுது, ஆயிரம் சூரியன் வானில் தோன்றுது.
மனசு மனசு சேர்ந்தாச்சு
பூமாலதா மலர்கள் முழுதும் தேனாச்சு, யாராலதான் நான் விரும்பும்
மாப்பிள்ளைக்கு.
நாள் கணக்கா காத்திருந்தேன், வந்தாயே நீ வாசல தேடி, தந்தினே நானும் எனக்கு ஒரு ஜோடி, உன்னாட்டந்தா தங்கத்தேரில் கண்டதில்ல எங்க ஊரு காதல் கோட்டை தந்த தள்ளி கள்ளம் தேடி வந்த வள்ளி நீ தொடத்தானே காத்திருந்தே, நாளொரு வண்ணம் பூத்திருந்தே.
எந்த ஊரு காதோர சோலாக்கு
ஆளாத்து கதை சொல்லுதடி காத்தாடும் மேலாத்து என பின்னுதடி ஓ முகத்தை பார்க்கையில ஏ மகத்தை நான் மறந்தேன். உறங்கும் நெஞ்சு வேற கொண்டு கடிதம் போட்டது. இந்த அழகை கண்டு எறிதல் அடிமை நெஞ்சு அருகால ஆசை கொண்டது.
பலே
கல்லுக்கும் கவிதை பாட நேரம் வந்தது, காற்றுக்கும் கவிதை பாட நேரம் வந்தது. ஆடவள் பள்ளி நாளை சேர்கிறேன். மனசும் மனசும் சேர்ந்தாச்சு பூவாலதான் மலர்கள் முழுதும் தேனாச்சு.
சேர்ந்தாச்சு உன்னோடதான் என்னோடதான்.
யாராலதான் பார்த்து பார்த்து பூத்தாச்சு, பாடி பாடி ஆளாச்சு, பார்த்து பார்த்து பூத்தாச்சு, பாடி பாடி ஆளாச்சு. சிறகுகள் உழைந்தது இதயங்கள் பறக்குது, மனசு மனசும் சேர்ந்தாச்சு. பூவாலதான் மலர்கள் முழுதும் தேனாச்சு. யாராலதான்.
சொல்லுங்கம்மா.
என்னம்மா? ஹலோ,
வேறுங்க மைக்கை செட் பண்ணிக்கிறோம்.
சரி போயிட்டு வருவோமா?
ஏய் பொருடி கூலு.
ஹலோ ஹலோ, சரியில்லை பாருங்க. ஹலோ, ஏன் ஆஃப் ஆகுது? Hello hello hello, ஏத்துனேன் பிசில் வரட்டாங்க கண்முக.
hello hello hello.
ஹலோ ஹலோ, இன்னும் ஏத்துங்க. ஹலோ ஹலோ,
இங்க பாரு, என்ன பாரு, எல்லா மைக்கிலேயே காட்டும் பெட்டிக்கார் மைக்கு சுத்த கம்மி. அது மட்டும்தான்.
ஆ hello hello
எல்லார் மைக் கூட ஒரு பரவாயில்லாம இருக்கு. அந்த மைக்கு ஒண்ணுமே இல்லை.
ஹலோ ஹலோ
மைக்கை கூட மாத்தி விடுறேன், என்ன மாத்தி விடுறேன்?
ஹலோ ஹலோ, போதும் அப்படி கேட்டேன். நோண்டாம விட்டுருங்க, அப்படியே எடுத்துட்டேன். இப்படி வணக்கமா? நாலு திசைக்கு வணக்கம் ஒரு ஆளத்தேன்.
புதிக்காளி தங்கச்சி தங்கச்சி சொல்லிட்டு எனக்கு புதி வேணாம்.
பொம்பளை பிள்ளை எப்படி எல்லாம் வணக்கம் சொல்லலாமா?
ஏமா இந்த இடத்துல மூணு பேர் தானே இருக்கா?
ஆமா, அதுக்காக பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் அடக்குடக்கமா இருக்கணும்லடி.
ஆமா கண்டிப்பா.
இப்படி எல்லாம் வணக்கம் சொல்லாத.
சரி, சிரிக்கிறதானே வந்திருக்கான்.
சிரியா சிரிக்கிறாங்கல்ல ஊரெல்லாம் பார்த்து. அதானே. சரி, அப்பா புதுசா வேலைக்கு சேர்த்த பெண்மணி நீ தான் நீ தானா?
நானு நான் தான்
சொல்லவே இல்ல,
கேட்கவே இல்லை.
அவதாம்மா, அவதான் அவதான் கூட்டு வந்திருக்கான்.
இப்பதானே நான் பாக்குறேன்.
ஆமா, அவளேதான்.
அவளாடி நின்னு.
அவளே.
சரி, அப்பா வந்து கண்ணு கருத்துமா காவல் பக்கம் சொல்லி இருக்கிறாரு.
சரி,
நம்ம சின்ன பிள்ளையில சேர்ந்து பேசிக்கிட்டு எங்க வந்துட்டோம் தெரியுமா?
ஆ இடத்துக்கு வந்துட்டான். காட்டு எங்கப்பா ரெண்டு வீடு இருக்கு பாருங்க. ஆமா, இது வந்து அப்பா வந்து அம்மா வீடு, அது வந்து வப்பாட்டி வீடு.
ம் அப்படியா? எப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நம்மளுக்கு தானே இங்க பரண வச்சு வச்சிருக்காங்க.
சரி,
இடத்துல மக்கள் அப்படி மனசு சந்தோஷமா இருக்கும்.
எப்படி இருக்கு?
வந்தது காவல் எவ்வளவு பார்த்தா நல்லா இருக்குமா?
சரி வராது.
அப்படி சல்லு சொல்லுன்னு ஒரே கிட்டுத்தர அப்படியே வந்து காவலுக்கு போகும்.
கொஞ்ச நேரம் ஆடுறது பாடணும். எப்படி இருக்கு உங்க மனசு?
எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு உனக்கு?
எப்படி இருக்கு? என் மனசு அப்படித்தான் இருக்கு. உன் மனசு
ஏ அப்படி ஒரு மயிரா இருக்கு. வா, என் பண்ணி சுத்து மாதிரி இருக்கு.
கர்ம. அவங்களால நான் காவலுக்கு வந்து நல்லா தான் காவல் காக்க முடியும். இப்படிலாம் வந்துச்சு. என்னடி?
அப்படி சொல்லாதீங்க.
ஏண்டி
எங்களோட காவலுக்கு வந்திருக்கீங்கன்னா என்ன காரணம்?
என்ன
நாங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு பாதுகாப்புக்கு வந்திருக்கோம்.
நல்லா பாதுகாப்புக்கு வந்தீங்க?
அப்படி சொல்லலாமா?
என்ன அப்படி பேசுறீங்க?
மனசு வேதனையா இருக்காதா?
என் மனசு ரொம்ப வேதனை இருக்கு நீங்க பேசுறத பார்த்துட்டு.
நாங்க என்ன பேசணும்ப்ப?
நீங்க ஒண்ணும் பேசல, வாயை திறந்தா அப்படி பேசுறீங்க.
நோத்தானமா பேசணும், நல்லா தானே பேசுறோம்.
பேசிட்டே அப்புறம் என்ன?
பூமியை குடிக்க சாண்டி குடிக்க நான் பேசுனேன்.
அந்த பேசிட்டே
ஏய்
என்னடி சைஸா நிக்கிற?
என்னது?
அவளா என்ன இப்படி ஆயிட்டா பாபா?
என்ன தெரியல. அந்த டோல்கேட் பக்கம் போகாதீங்கன்னா கேட்க மாட்டேன்.
அங்க போய் பழகிட்டா எல்லாத்தையும்.
சரி,
வெள்ளிமணி கிண்ணத்தில நல்ல நல்ல சந்தனந்தா, சந்தனத்தை தக்கதிமே நெஞ்சத்தில தந்தனத்தா.
அடியே ராசாத்தி சிரிக்காதடி,
அடியே அழிவே என் நெஞ்சம் பறிக்காதடி, உன்னை அள்ளிக்கொள்ள போறேன் உன்னாகத்தான், கிள்ளிக்கொள்ள போறேன் உன்னை மெதுவாகத்தான்.
அள்ளிக்குள்ள போறேன் உன அழகாகத்தான். வெள்ளி மணிக்கு நத்தில
நல்ல நல்ல சந்தனந்தா நெஞ்சத்தில சந்தனந்தா.
சந்தனத்தை பூசிக்கிட்டு
பார்த்து பார்வையெல்லாம் பூவாகி போனது மாறு, பூ பூத்து காயாகி போனவன் நானே. பிஞ்சான வேளை காயான வேளை அஞ்சாமல் கூரடி நீயும் தான். அம்மாவி மாமா ஆராய்ச்சி வேணா இப்போது எழுந்த
வெள்ளி மணிக்கு நத்தில சந்தனத்தை பூசிக்கிட்டு
வாழும் நேரம் இப்போதுதான் ஒன்றாக சேர்ந்தது மாறே.
பார்த்தது என்று எப்போது நீங்காது போலும் அன்னாடு கேட்பது நானுதான். குற்றால காத்தும் சங்கீதம் பாடும் எப்போது என் நெஞ்சம் போலதான். அன்புள்ள நெஞ்சம் தன்னோடு தங்கும் உன்னான என்னோடு தங்கும் இருவேறு
புரியாத ஒரு கேள்வி இவ எப்ப
அள்ளி கொள்ள போறே உன அவனாகத்தான்.
கொள்ள போறேன் இப்ப மெதுவாகத்தான்
வெள்ளி மணிக்கு நத்தில
வாடி அந்த இடத்தை தட்ட திருவே நெஞ்சத்தில தந்தன அடியே
அடியே ராசாத்தி சிரிக்காதடி,
ஆயிடுவே
அள்ளி கொள்ள போறேன்
அள்ளி கொள்ள போறேன் இப்ப மெதுவாகத்தான். பறவையெல்லாம் வந்துருச்சு. ஒரே வரட்ட வரட்டுமா? நம்ம வரட்டுற வரட்டுல பறவையெல்லாம் பறந்து ஓடும்.
ஐயோ பைத்தியம் முத்திருச்சு அவளுக்கு. கொஞ்சம் மனநிலை சரியில்லாம இருந்தவ.
வந்ததுல இருந்து நல்லா தான் வந்தா.
சரி,
அலோலம் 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 சாலோலமே.
என்ன ஆளவனா என்ன ஆளவன் கேட்டேன்.
ஏய்
என்ன அள என்ன அளவலாம்?
என்ன ஆளணும்?
லோலாலத்தை போய் பாண்டி.
பறவை ஆடி பாடி வரட்டேன்னு
ஆமா கண்டிப்பா ஆடணும்ல.
ஏய் நில்லு.
பாடணும் இல்ல, ஆடுறது எங்க?
இப்ப மைக்க உடைக்க போற அவ. ஐயோ பைத்தியமா அது. அதாவது அவர் சொல்ற உண்மைதான் பெட்டிக்காரு, ஆடிக்கிட்டே பிறகு வரட்டும்.
என்ன நான் பாட்டு பாடுவேனா நீங்க ஆட்டம் ஆடுவீங்களா?
எப்படி பத்து மணில இருந்து ஆடுறேன் நான் என்ன லூசா?
நாங்க பாட்டு பாடுறத நானே கிறுக்கா?
நீயே ஒத்துக்கிறியா?
ஆடுங்கம்மா.
என்னடி ஆடுமா, என்ன ஏன்டி இப்படி?
அப்பா என்ன சொன்னாரு?
ஆடி பாடி
ஆடி பாடி வேலை செஞ்சா பறவை விரட்டுன்னு சொன்னார்ல. ஆடிக்கிட்டே அப்பா நக்க சொன்னாரு.
யார
அவ நீ போ,
ஆடு.
குறிஞ்சியிலே பூமளந்து
குலுங்குதடி தன்னாலே,
இங்க பாரு அவனை பாரு, அவனை கூப்பிடுறேன் பாரு. அப்ப இருந்து ரொம்ப நேரம் அவங்க பாரு அவனை திருட்டு மொழி முடிச்சுக்கிட்டு இருக்கேன். அங்க பாரு அவனை. குறிஞ்சியிலே பூமன்
குலுங்குதடி தன்னாலே.
அம்மா மெதுவாடுங்க.
தந்தனதா தந்தனதானா. குறிஞ்சியிலே பூ மலர்ந்து தேரோடும் எங்கள் சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
தேரோடு
சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
ஐயோ செய்வனை செஞ்சு விட்டாங்களே லூசு முண்டை, ஏட்டி லூசு முண்டை.
ஏய்
ராஜா தங்கா ராணி பாத்துக்க, மைக் ஏதாச்சும் ஆச்சு விடிய விடிய நான் அதை வச்சு தான் ஓட்டணும்.
அவ்வளவுதான்.
ஐயோ ஒரு பைத்தியம் முடிச்சு போச்சு. உள்ள போய் நான் என்ன நிலைமைக்காக போறேனோ. சரி பெட்டிக்காரு போயிட்டு வரேன்.
சொல்லுமா, போயிட்டு வரியா?
எங்க போற?
சும் மைக்கு உடைச்சு கூடாது, சும்மா இருந்தா
ஏய் நில்லு.
டேய்
நான் பெட்டிக்கார. ஏய் இன்னும் கீழே
இன்னும் கீழே
ஏய் இடி
பத்தியா மைக் எதுக்குள்ள வைக்க சொல்றாரு.
சொல்லுங்க மீனா.
சும்மா இருந்தா வீட்டு பக்கம் நீங்க வாங்க.
எதுக்கு?
நீ அவரை கூப்பிட்டு நான் இவரை கூப்பிடுறேன்ல,
ஆறு நீ கூப்பிட்டா
உங்களை நான் கூப்பிட்டேன்.
சிவா கூப்பிட்டா நீ கூட வர மாட்டேன். இந்த இந்த பிள்ளை கூப்பிட்டா வருவேன்.
அடுத்தால இவ இவ கூப்பிடுறேன். அப்படியா? ஆல்ரவுண்டு
நான் கூப்பிடாமலே வருவேன்.
ஆமா நான் ஏய் ஏன்ட்ட எதுக்கு பாலச்சந்திரன் வர்றேன்றாப்ல தொட்டு கும்பிட்டுட்டு போக.
வரவா போயிட்டு? எதுக்கு?
டேய் முத இங்க வாடி, இங்க வா.
நீ அப்புறம் பாரு. ஹலோ.